எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன். கடலை மிட்டாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சாப்பிட்ற மறக்கிற ஒரு அருமையான அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸுங்க. ஆனால் இந்த கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லாமே விட்டுட்டோம், நம்ம அதை யூஸ் பண்ணாமையே விட்டுட்டு இருக்கோம். இதில் இருக்கக்கூடிய அருமையான புரதங்கள், இதில் இருக்கக்கூடிய குவாலிட்டியான கொழுப்புகள், ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் மினரல்கள், இந்த மினரல்கள் தான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இந்த மாதிரி சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஸ்நாக்ஸு. நம்ம சாப்பிட மறக்கும் நம்ம பாரம்பரிய உணவுல ஒன்று இந்த கடலை மிட்டாய். இந்த கடலை மிட்டாய்கள் அருமையான ஒரு பத்து நன்மைகள் தருதுங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோவில் ஒன்றுன்னா பார்ப்போம். Welcome to our channel doctor Karthikeyan. முதல்ல இந்த கடலை மிட்டாய் சாப்பிடும்போது நூறு கிராம் சாப்பிடும்போது முந்நூற்றி இருபத்தஞ்சு கலோரி ஆகுதுங்க. நூறு கிராம் சாப்பிடும்போது நம்ம நூறு கிராம் சாப்பிட போறதில்ல, ஒரு ஐம்பது கிராம் சாப்பிட்டீங்கன்னா அதில் பாதி தான் ஆக போகுது, நூற்றம்பது நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வருது. நம்ம ஒரு நாளைக்கு பொதுவாக நம்மளுக்கு தேவையான கலோரிகள்ங்கிறது ரெண்டாயிரம் கலோரி. அப்போ அது பத்துல ஒரு பங்கு கூட கிடையாது ஒரு பீஸ் கடலை மிட்டாய் சாப்பிட்றது அப்படிங்கிறது. தாது உப்புக்கள், மினரல் சத்துக்கள் தான் இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டியே. இதில் வந்து கால்சியம் சத்துக்கள், இரும்பு சத்துக்கள், மெக்னீசியம் சத்துக்கள், பாஸ்பரஸ் சத்துக்கள், பொட்டாசியம் சத்துக்கள், ஜிங்க் சத்துக்கள், இந்த ஆறு விஷயங்கள் கடலை மிட்டாயில அதிகமாக இருக்கிறதுனால இது பல வகையில நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னா, இதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் அப்படிங்கிறது மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள். அதனால இது நம்மளோட கெட்ட கொழுப்புகள் அளவை குறைக்கிறதுல ஒரு நல்ல பங்கு வகிக்குது. எப்ப எல்டிஎல் கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புல குறையுதோ அப்ப நம்ம உடம்புல இதயத்துல அடைப்பு, மூளையில அடைப்பு, ரத்த குழாய்கள்ல கொழுப்புகள் சேரத்துக்கான வாய்ப்புகள் குறையுது. ஸோ அப்போ இதயத்துக்கு இந்த கடலை மிட்டாய் நல்லது. ரெண்டாவது நன்மை என்னன்னா, இதுல இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் வைட்டமின் இ, ஜிங்கு, மெக்னீசியம், இந்த மூன்று விஷயங்களும் நம்ம தோலுக்கு ரொம்ப நல்லது. தோல்ல வந்து பரு, முகப்பரு போன்ற விஷயங்கள் ஏற்படாம தடுக்கிறதுல இந்த மூன்று சத்துக்களுக்கு நிறைய பங்கு உண்டு. தோல்ல சுருக்கம் விழுறது, வயதாகும் போது ஏற்படக்கூடிய மாறுபாடுகள், இதெல்லாம் குறைக்கக்கூடிய விஷயம் இந்த கடலை மிட்டாய். அடுத்து மூணாவது நன்மை, நம்ம உணவுல எப்பவுமே நான் சொல்லிக்கிட்டே இருக்க விஷயம் தான், புரதம் அப்படிங்கிறது எப்பவுமே ரொம்ப கம்மி நம்ம தமிழ்நாட்டு உணவு வகைகள்ல. பொதுவாக இட்லி, தோசை, சாதம்னு வரும்போது என்னதான் பருப்பு சாம்பார் நம்ம யூஸ் பண்ணாலும் கண்டிப்பா நம்மளுக்கு புரதம், குவாலிட்டியான புரதம் கிடைக்கிறது இல்லை. ஸோ அதை காம்பன்சேட் பண்றதுக்கு இந்த கிரவுண்ட்நட், இந்த நிலக்கடலையில இருக்கக்கூடிய புரதம்ங்கிறது கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ் விடுங்க, அந்த நேரத்துக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது அப்போ நம்ம சாப்பிட்ட திருப்தி ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கூட அதுக்கு பதிலாக இந்த கடலை மிட்டாய் நம்ம சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு உணவு சாப்பிட்ட அந்த ஃபுல்னஸ் கிடைக்குது. ஃபுல்னஸ் கிடைக்குது அப்படிங்கும்போது நம்ம குறைவாக தான் கலோரி எடுத்திருப்போம். அப்போ நம்ம எடை குறைப்பு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா எப்போல்லாம் பசிக்குதோ அந்த நேரத்தில் வந்து ஒரு பீஸ் கடலை மிட்டாய் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளோட எடை குறைப்புக்கு ஹெல்ப் பண்ணும். நாலாவது விஷயம், குழந்தைகள்ல வந்து அவங்களோட உடல் வளர்ச்சிக்கு வந்து தேவை காய்கறிகளும் பழங்களும். இந்த காய்கறிகளும் பழங்களையும் அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். ஆனால் அதே சமயம் இந்த மாதிரி கடலை மிட்டாய் ஸ்நாக்ஸாக நம்ம கொடுக்கும்போது இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து குழந்தையோட வளர்ச்சிக்கு இது இது முக்கியமான விஷயம். இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அதிகம், வீக்க அணுக்களை குறைக்கக்கூடிய தன்மை அதிகம், எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய தன்மை அதிகம். அப்படிங்கும்போது குழந்தைகளோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அஞ்சாவது ஒரு அமேசிங் பெனிஃபிட் என்னன்னா, இது ஒரு அருமையான டீடாக்ஸ் ஏஜென்ட். அதாவது இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், பாலிஃபினால்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம உடம்போட உள்ளுறுப்புகளில் டீடாக்ஸ் பண்றதுல இந்த கடலை மிட்டாய் ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய இன்னொரு சத்து ரிஸ்வெராட்டால். இந்த ரிஸ்வெராட்டால் அப்படிங்கிறது வயதாகும் போது ஏற்படக்கூடிய அல்சீமர்ஸ் வியாதி, ஞாபக சக்தி, ஞாபக மறதி குறைபாடுகள்லாம் வருது இல்லையா, அதை குறைக்கிறதுலையோ இந்த ரிஸ்வெராட்டாலுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களோட நரம்பு மண்டலத்தோட வளர்ச்சிக்கு இந்த கடலை மிட்டாய் ஹெல்ப் பண்ணுது. அடுத்து ஆறாவது, சர்க்கரை வியாதிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ மேங்கனீஸ் அப்படிங்கிற சத்துக்கள் இருக்கு இதுல. இந்த மேங்கனீஸ் வந்து கால்சியம் சத்து நம்ம உடம்புல உறிஞ்சப்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய முக்கியமான சத்து. அதுவும் இல்லாம நிலக்கடலையோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பதினாலு தான், வெறும் நிலக்கடலை. ஆனா இது வந்து வெல்லம் போட்டு செய்யறதுனால இந்த இனிப்பு கடலை மிட்டாய் அப்படிங்கிறது நம்ம அதிகமா எடுத்துக்க கூடாது, கொஞ்சம் லிமிட்டா தான் எடுத்துக்கணும். ஆனா வெறும் நிலக்கடலை அப்படிங்கிறது டயபெட்டிஸ்காரங்களுக்கு, சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ். அடுத்து ஏழாவது சூப்பர் பெனிஃபிட் பாருங்க, கர்ப்பிணி காலத்துல கர்ப்பிணி பெண்கள் ஸ்நாக்ஸ் இதை சாப்பிட்றத ரொம்பவே என்கரேஜ் பண்றோம். ஏன் என்கரேஜ் பண்றோம்னா, இந்த கடலை மிட்டாய் கர்ப்ப காலத்துல கர்ப்பிணிகள் சாப்பிடும்போது பின்னாடி பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுக்கு அலர்ஜி தொந்தரவுகளும் ஆஸ்துமா தொந்தரவுகள் வரதும் குறையிறதா சில ஆராய்ச்சிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து அப்படிங்கிறது நம்மளுக்கு உறுதியும் அந்த கர்ப்ப காலத்தை நம்ம நல்லபடியாக கிராஸ் பண்ணி வரத்துக்கும் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து புரதச்சத்தும் உதவும். அதனால கர்ப்ப காலத்தில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ்னா அது இந்த கடலை மிட்டாய். எட்டாவது விஷயம், வயதானவங்களுக்கு ஏன் இந்த கடலை மிட்டாய் முக்கியமாக ரெக்கமெண்ட் பண்ணுறோன்னா, இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்துக்களும் மேங்கனீஸ் சத்துக்களும் எலும்புகளோட உறுதித்தன்மைக்கு நல்லது. ஆஸ்டியோபோரோசிஸ்னு எலும்பு தேய்மானம்லாம் நடக்கும் இல்லையா, நம்மளோட போன் மினரல் டென்சிட்டி பிஎம்டி அப்படிங்கிறது குறையும். ஸோ இப்போ இந்த பிஎம்டி குறையிறது அப்படிங்கிறது நார்மலாக வயதாகும் போது நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ், எலும்புகள் வீக் ஆகிறது. அப்போ இந்த எலும்புகள் வீக் ஆகிறத தடுக்கணும்னா உடற்பயிற்சி, எக்ஸசைஸ் பண்ணுற விஷயங்கள் கூட நல்ல டயட் இருக்கணும். அந்த டயட்ல இந்த கடலை மிட்டாய் இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் எலும்போட உறுதித்தன்மைக்கு. அடுத்து ஒன்பதாவது நன்மை, இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பாலிஃபினால்ஸ் ரெண்டு விஷயங்களை தடுக்குங்க. ஒன்று வந்து புற்றுநோய். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னாவே அது புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுற விஷயம். ஸோ அதனால புற்றுநோய்கள் வரதை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது விஷயம் கால் ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தப்பையில் வரக்கூடிய கல் கற்கள். இந்த பித்தப்பை கற்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த கடலை மிட்டாய்ங்கிறது ஹெல்ப் பண்ணும். லாஸ்ட் பட் not least, பத்தாவது மிக முக்கியமான நன்மை, இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் பி த்ரீ அப்படிங்கிறது நம்ம மூளையில் இருக்கக்கூடிய செல்களுக்கு நல்லது. மூளையில் வந்து செரட்டோனின் அப்படிங்கிற ஒரு சந்தோஷ ஹார்மோன், ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செரட்டோனின் சுரக்கிறதுக்கு இந்த கடலை மிட்டாய் ஹெல்ப் பண்ணுது. அப்போது நம்ம மனசு ஆரோக்கியமாக புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு கடலை மிட்டாய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா, வேற எந்த நன்மை இருக்கோ இல்லையோ, நம்ம டிப்ரெஷனாக இருக்கோம், சோர்வாக இருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம பிரெயினுக்கு ஒரு பவர், புத்துணர்ச்சி கிடைக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மொத்தத்தில் இந்த பத்து சூப்பர் பெனிஃபிட்ஸை பற்றி இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? வாங்க சாப்பிடுவோம். ம் சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.